ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படத்தோட பேர் வந்து போட். இந்த திரைப்படத்தில் வந்து நம்ம யோகி பாபு ஹீரோவா நடிச்சிருக்காரு. திரைப்படத்தோட முதல் கட்டத்தில் நம்ம செகண்ட் வேர்ல்டு வார் நடந்துட்டு இருந்துச்சுமா. அப்போ வந்து சென்னைக்கு மேல கண்டிப்பா இரண்டாம் உலக போரோட குண்டு வந்து போட்டுருவாங்க போட்டுருவாங்கன்னு ஒரு வதந்தி வந்து இருந்துச்சுங்க. அதனால சென்னையை விட்டு பல மக்கள் வந்து சென்னையை விட்டு வெளி இடத்துக்கு வந்து போயிட்டு இருந்தாங்க. அப்படி வெளியே போயிட்டு இருக்கும்போது சென்னையில தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேரை பிரிட்டிஷர்ஸ் வந்து பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்படிதான் நம்ம யோகி பாபுவோட தம்பியை வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. உடனே நம்ம யோகி பாபு அவர் தம்பி ரிலீஸ் பண்றதுக்காக அவரோட பாட்டியோட கவர்மெண்ட் ஆர்டரையும் எடுத்துட்டு அவர் தம்பி ரிலீஸ் பண்றதுக்கு வருவாரு. அப்படி வரும்போது நம்ம யோகி பாபுவோட தங்கச்சிக்கு சென்னையில தான் இவரோட சொந்த ஊர்ல கல்யாணம் இருக்கும். இப்போ டக்குனே யோகி பாபுவோட தங்கச்சி வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கூட மாப்பிள்ளையோட கூட வந்து நிற்பாங்க. நிற்கும் போது டக்குன்னு அவர் தங்கச்சிட்டு அவர் என்ன சொல்வாருன்னா, நீ இந்த உலக போற குண்டு போடுறாங்க போடல அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ எப்போ போடும் உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீ கல்யாணம் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ண சொல்வாரு. அப்போ அவர் தங்கச்சிட்டு அவர் இன்னொரு விஷயமும் சொல்வாரு. அதாவது நம்ம தம்பி வந்து ஜெயிலுக்குள்ள இருக்கா அப்படிங்கிற விஷயம் உன் மாமியார் வீட்டுக்கு வந்து தெரியாது, அது எப்பவும் தெரிஞ்சுக்கூடாது, நீ கவலைப்படாத, உன் கல்யாணத்தன்னைக்கு நானும் அண்ணன் பாட்டி எல்லாரும் வந்து நின்னுடுவோம் அப்படின்னு சொல்லி யோகி பாபு வந்து அவர் தங்கச்சிட்டே அட்வைஸ் பண்ணிட்டு போறாரு. இதுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட் அவர் தம்பி ரிலீஸ் பண்றதுக்கான ஒரு ஆர்டர் கையில வச்சிருக்காங்க. அதை கொண்டு போய் இன்ஸ்பெக்டர்ட்ட காட்டும் போது இன்ஸ்பெக்டர் ஒரு இந்தியன். அவர் அதை பார்த்தோன்னே என்ன சொல்வாருன்னா, இந்த ஆர்டர் போதும் உன் தம்பி ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ஒரு பிரிட்டிஷ் இன்ஸ்பெக்டர் வருவார். அவர் வந்த உடனே அந்த ஆர்டர் வாங்கி பார்த்துட்டு அவர் டக்குன்னு என்ன சொல்றாரு, இந்த ஆர்டர் நீ எப்படி வாங்கின அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு, இதுக்கு முன்னாடி போன வாட்டி ஒரு போராட்டம் நடந்துச்சு, அதுக்கு நீ தானே லீட் பண்ணன்னு சொல்லி நம்ம யோகி பாபா அடிச்சுட்டு உன் தம்பி நீ எப்படி ரிலீஸ் பண்றேன்னு பாக்குறேன், அவனை இன்னும் நான் 3 வருஷத்துக்கு எக்ஸ்ட்ரா ஜெயில் பண்றேனா இல்லையா பாருன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர்கிட்ட இந்த ஆர்டரை கையில கொடுத்து அவர் கிளம்பிடுவாரு. அவர் கிளம்பும் போது டக்குன்னு இவங்க இருக்கிற இடத்துக்கு மேல வந்து 2 ஜப்பான் பிளேன் வந்து பறக்கும். பறந்த உடனே அங்க இருக்கிற எல்லா மக்களும் ஜப்பான் குண்டு போட போது குண்டு போட போதுன்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் தெரிச்சு ஓடுவாங்க. அப்படி ஓடும்போது டக்குன்னு அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு நான் ஒரு நல்ல சான்ஸ் தரேன், உன் தம்பியை கூட்டிட்டு இந்த இடத்துல இருந்து உன்னால தப்பிச்சு ஓட முடியும்னா கண்டிப்பா ஓடு, இந்த ஆர்டர் தொலைச்சிடான்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த ஆர்டர் கையில கொடுத்துறாரு. கொடுத்தோன்னே சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம யோகி பாபு என்ன பண்ணுவானா, அவன் தம்பி அந்த இடத்துல உட்காந்துருவான். அவனை கையை காட்டி இங்க வா, என் கூட வா, என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தம்பி அந்த இடத்துல இருந்து கூட்டி போகும்போது அவன் பாட்டிக்கு என்ன சொல்றான், இப்ப நம்ம எங்க போறீங்க, கடலுக்குள்ள தான் போகணும், எப்படி இவங்க இரண்டாம் உலக போறோம் குண்டு போட போறாங்க, குண்டு எப்படி கடலுக்குள்ள எந்த பாதிப்பு ஏற்படுத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு யோகி பாபு அவர் தம்பியை கொடுத்து போட்ல ஏற போகும்போது அங்க இருக்கிற சில மக்கள் வந்து இவர் பேசுற விஷயத்தை கேட்டு நம்ம யோகி பாபு கூட அவரோட போட்ல வந்து ஏறிடுவாங்க. ஏறும்போது டக்குனு யோகி பாபு நீங்களா யாரு, எதுக்காக என்னோட போட்ல ஏறுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஐயா எங்களையும் எப்படியாவது காப்பாத்துங்க இந்த குண்டுல இருந்து அப்படின்னு சொல்லி யோகி பாபு கேட்கும்போது சரி ஓகேன்னு சொல்லி யோகி பாபு அவன் பாட்டியை கூட இருக்க அந்த கொஞ்சம் பேத்த மட்டும் அந்த போட்ல ஏத்திட்டு போட்டை தலை சொல்லி போட்டுல வந்து ஏறி அவங்க தண்ணிக்குள்ள வந்து போவாங்க. போயிட்டே இருக்கும்போது டக்குனு யோகி பாபு வந்து அவர் தம்பி பேரை சொல்லி, டேய் இங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுடா அப்படின்னு சொல்லும்போது நீங்க யாரை சொல்றீங்க அப்படின்னு சொல்லி உள்ள இருக்கவங்க கேட்கும்போது திரும்பி பார்க்கும்போது தான் தெரியும் யோகி பாபுவோட தம்பி வந்து போட்ல ஏறி இருக்க மாட்டான், இவன் இவங்க கூட ஓடி வந்தான் தெரியுமா. அப்ப அங்க இருக்கிற ஒருத்தர் வந்து நம்ம யோகி பாபுவோட தம்பி வந்து போலீஸ்ட்ட புடிச்சு கொடுத்துருவாரு. கொடுத்த உடனே யோகி பாபுக்கு டக்குனு என் தம்பிக்காக தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன்னு சொல்லிட்டு தன்னோட போட்டை வந்து திருப்பான். திருப்பும் போது போட்டுக்குள்ள வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, தம்பி இப்ப நீங்க போட்டை கரைக்கு திருப்பினீங்க, அங்க இருக்கிற போலீஸ்காரங்க நம்மளை பிடிச்சிடுவாங்கன்னு சொல்லும்போது என் என்ன பிடிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு என் தம்பி தான் முக்கியம்னு சொல்லிட்டு இவர் போட்டை திருப்பிட்டு கரைக்கு வரும்போது கரையில வந்து இவர் தம்பியை 2 பேரும் பிடிச்சி வச்சிருப்பாங்க. அப்ப கரையில உள்ளவன் என்ன சொல்வார்னா, இவன் தம்பி அண்ணா நீ போட்டை திருப்பிட்டு உள்ள போ, நீ உள்ள போனா உடனே இவங்க பிடிச்சி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் தம்பி கரையில இருந்து கத்துவாரு. உடனே யோகி பாபு சரி ஓகேன்னு போட்டை திருப்பும் போது யோகி பாபு பார்த்து அங்க இருக்கிற ஒரு பிரிட்டிஷர் சுடுவாரு. அப்ப யோகி பாபுவோட பாட்டி நீ கரையை திருப்பலனா உன் தம்பியை காப்பாத்த யாரும் இருக்க மாட்டேன்னு சொல்லி யோகி பாபு அவங்க பாட்டி திருப்ப வச்சிருவாங்க. திருப்ப ஆரம்பிச்சோன்னா யோகி பாபு கடலுக்குள்ள போயிட்டே இருக்கும்போது இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது டக்குனு யோகி பாபு இருக்கிறவங்க எல்லாத்தையும் என்ன சொல்லுவாருன்னா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, இங்க இருந்து நம்ம கடலோட எல்லைக்கு தான் போறோம், எல்லைக்கு போயிட்டா எந்த குண்டும் எதுவும் நம்மளை பாதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லைக்கு வந்து நம்ம யோகி பாபு கொண்டு போயிட்டு இருப்பாரு. கொண்டுட்டு போயிட்டு இருக்கும்போது இவர் கூட அந்த போட்ல நிறைய பேர் யாராங்க தெரியுமா, அது யார் யாரு பார்த்தீங்கன்னா நம்ம MS pass, heroine கௌரி, இதுக்கப்புறம் ஒரு பிரெக்னன்ட் லேடி, அதுக்கப்புறம் ஒரு மலையாளக்காரர், அதுக்கப்புறம் ஒரு நார்த் இந்தியன், இப்படி சில பேர் இவரோட போட்ல வந்து ஏறி இருப்பாங்க. இப்படி இவங்க எல்லாரும் போட்ல ஏறி இருக்கும்போது நம்ம யோகி பாபு வந்து அவங்க பாட்டிக்கிட்ட இன்னும் கொஞ்சம் தூரம் தான் பாட்டி நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கும்போது யோகி பாபு எம்எஸ் பாஸ்கர் என்ன கேட்பாருன்னா, உன் தம்பி ரிலீஸ் பண்ணணும்னா அதுக்கு உனக்கு ஏதாவது ஆர்டர் வேணுமே அப்படின்னு கேட்கும்போது யோகி பாபு தான் கிட்ட இருக்கிற ஒரு ஷீட்டை வந்து எடுத்துக்காட்டார். அதை எம்எஸ் பாஸ்கர் படிச்சுட்டு என்ன சொன்னா, இந்த ஆர்டர் இருந்தா உடனே உன் தம்பி ரிலீஸ் பண்ணி நீ கவலையப்படாத, உன் தம்பி நீ உடனே எடுக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருக்கும்போது இவங்க போட்ல கையில வச்சிருந்த பேப்பர் வந்து டக்குனு எம்எஸ் பாஸ்கர் கையில இருந்து ரிலீஸ் ஆயிரும். ரிலீஸ் ஆகி இவங்க போட்டுக்குள்ள நிற்கும் போது அதை எடுக்க யோகி பாபு வர, ஆனா அது மீறி அது என்ன ஆயிரும், கடற்குள்ள போய் விழுந்துரும். அதை எடுக்கிற யோகி பாபு கடற்குள்ள குதிப்பாரு. பட் அங்க இருந்து அதை பறந்து விடும். உடனே யோகி பாபுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம திருப்பி போட்டு மேல ஏறி வந்து உட்காரு. உட்கார்ந்துட்டு என்ன சொல்றா, போட்டை நீங்க எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் வந்திருக்கனால தான் போட்டு ஆடிட்டே இருக்கு, கரெக்டா எல்லாரும் நான் வெயிட் பண்ணி சொல்ற மாதிரி உட்காருங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒவ்வொரு பக்கம் உட்கார வைக்கிறார். உட்கார வச்சுட்டு இவர் எப்பவும் போல போட்டை பண்ணிட்டு உள்ள கடலுக்குள்ள போயிட்டே இருக்கும்போது டக்குனு அங்க கர்ப்பிணி ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொன்னோமா, அவங்களோட மகன் வந்து நம்ம யோகி பாபு கிட்ட மாமா மாமா இங்க ஷார்க் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, ஷார்க்கா நீ எதுக்கு ஷார்க் கேட்கணும், நான் கொஞ்சம் பொறி போடலாங்க, இங்க இருக்கிற ஷார்க்லாம் மக்களை தான் திங்குமே தவிர நீ போடுற பொரிய திங்காதடா, இது வரைக்கும் நான் பொறி சாப்பிடுற ஷார்க்லாம் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி யோகி பாபு சும்மா காமெடியா பேசிட்டு இருப்பாரு. இவர் பேசிட்டே ஒரு கடற்குள்ள நார்மலா எப்ப போல போயிட்டு இருப்பாங்க. போயிட்டு இருக்கும்போது அங்க ஏதோ ஒரு பிரிட்டிஷ் கப்பல் வந்து உடஞ்சி அங்க இருக்கிற சில பாட்டில்ஸ் வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் கிடக்கும். அப்போ டக்குன்னு யோகி பாபு இங்க என்ன ஆனிச்சு அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட கப்பல்ல வந்து ஒரு பிரிட்டிஷ் ஆஃபீஸர் வந்து ஏறிடுவான். ஏறிட்டு என்ன பண்ணுவாங்க, கையில கண்ணை வச்சுட்டு இந்த போட் இனிமே என்னோட கண்ட்ரோல், நான் என்ன சொல்றேனோ அதை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி பேசும்போது இதெல்லாம் இங்கிலீஷ்ல பேசுறதுனால டக்குனு யோகி பாபு புரியாது. அப்ப எம்எஸ் பாஸ்கர் வந்து அவர் பேசுறது எல்லாத்தையும் யோகி பாபு இந்த மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணுவார். டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு அப்ப டக்குனு யோகி பாபு என்ன சொன்னா, இது ஏன் போட்டு நான் எவனுக்கும் கீழே இருக்க மாட்டேன், ஏ அடிச்சனே எல்லாரும் கீழே விழுந்துருவீங்கடா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருப்பார். திட்டினதுக்கு அப்புறம் யோகி பாபு அந்த இன்ஸ்பெக்டர் பிரிட்டிஷ்காரர் இருக்கார் பாத்தீங்களா, இவர் வந்து திட்டுவாரு. இப்ப இன்ஸ்பெக்டர் கையில கன்னு வச்சுக்கனால சுத்தி இருக்கிற எல்லாரும் கொஞ்சம் இன்ஸ்பெக்டர் பேசுற பேச்சை வந்து கேட்டுட்டு அமைதியா உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப பிரிட்டிஷ் எனக்கு சொல்லுவானா, இந்த கப்பல் இனிமே என்னோட கண்ட்ரோல், நான் என்ன சொல்றேனோ அதை தான் கேட்கணும். இப்போ என்ன ஆனிச்சு, எதுக்காக நீங்க கடலுக்குள்ள வந்தீங்கன்னா ஜப்பான்ல வந்து குண்டு போட போறான்னு சொன்னாங்க, அதனால தான் உங்க கப்பல் எப்படி உடஞ்சிச்சுன்னு அங்க இருக்கிற ஒருத்தர் கேட்கும்போது எங்களுக்கே தெரியாம ஜப்பான்ல உள்ள ஒரு நீர்மூழ்கி கப்பல் எங்க கப்பலை வந்து தாக்கிருச்சு, அதனாலதான் எங்களோட கப்பல் வந்து இப்படி இடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே அப்ப எந்தவித பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இன்னும் கடலோட எல்லைக்கு வந்து போயிட்டு இருப்பாங்க. அப்ப கடலோட எல்லைக்கு போன உடனே டக்குன்னு அங்க இருக்கிற ஒரு ரேடியோ இருக்குங்க. அந்த ரேடியோ வந்து ஒரு நார்த் இந்தியன் இருக்காருன்னு சொல்லுவாங்க, அவர் தான் ரிப்பேர் பார்த்துட்டு இருப்பார். அவர் ரிப்பேர் பார்த்தோன்னா அந்த ரேடியோல வந்து எல்லா விஷயமும் தெளிவாக கேட்க ஆரம்பிச்சோம். கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற ஒரு போனை வச்சு நம்ம பிரிட்டிஷ்காரர் என்ன பண்ணுவாரு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற மிலிட்டரி டீமுக்கு வந்து போன் போட்டு பேசுவாரு. அதாவது என்னன்னா, ஜப்பான் வந்து குண்டு போட்டுச்சாங்க, எதுவும் பிரச்சனை இல்லையா சென்னையில அப்படின்னு கேட்கும்போது ஜப்பான் குண்டு போட்டது சொன்னது எல்லாமே ரூமர், எந்தவித குண்டும் இங்க போடப்படல, இங்க எல்லாருமே சேஃப்டியா தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க இப்ப எங்க இருக்கீங்க, நான் கடற்குள்ள ஒரு போட் வந்துச்சு, நான் அந்த போட்ல ஏறி இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குனு அங்க இருக்கிற ஒரு ஆள் என்ன சொன்னா, நீங்க வந்திருக்கிற போட்ல ஒரு பெரிய டெரரிஸ்ட் ஒருத்தர் இருக்காரு, அவரை கண்டிப்பா பிடிக்கணும் கமாண்டர், நீங்க சீக்கிரம் அவரை பிடிச்சிங்க அப்படின்னு சொன்னா பிரிட்டிஷ்காரனுக்கு யார் அந்த டெரரிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிப்பான். இதுக்கப்புறம் அவன் அங்க இருக்கிற எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுவான். அப்ப டக்குனு அவன் எம்எஸ் பாஸ்கர் டக்குனு அங்க என்ன சொல்றாருன்னா, பிரிட்டிஷ்காரர்கிட்ட கையை கொடுத்து நான் ஒரு சிஐடி, நானும் இங்க ஒரு தீவிரவாதி ஏறி இருக்கான்னு சொல்லிட்டு தான் நானும் இந்த இடத்துல ஏறேன்னு சொல்லி இவர் பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு இவங்களோட பாட்டி என்ன சொன்னா, டே கொஞ்சம் அங்க பாடுறா ஒரு சுறா அப்படின்னு சொன்னா திரும்பி பார்க்கும்போது அங்க ஒரு ஷார்க் இவங்க இருக்கிற போட்டை சுத்தி வரும். அதை பார்த்து யோகி பாபு டக்குனு எல்லாரும் கீழே குனிங்க குனிங்க, ஷார்க் வந்து சிங்கத்தை விட ரொம்ப கூர்மையானது, அதுக்கு என்னதான் பசிக்கலனாலும் நம்மள வேட்டையாடாவது அது செய்யும், அதனால எல்லாரும் குனிங்கன்னு சொல்லி போட்டுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் குனிய வைப்பாரு. குனிய வச்சோன்னே எல்லாருமே கீழே இருந்தோன்னே சரி ஓகே இப்போ நம்ம இதை எடுத்துட்டு கரைக்கு போகணும்னு பேசிட்டே இருக்கும்போது இவங்களோட போட் வந்து அடியில ஒரு சின்ன விரிசல் மாதிரி விழுங்கும். விரிசல் விழுந்தோம்னா டக்குனு யோகி பாபு என்ன சொல்றாருன்னா, இப்போ நம்ம போட்ல வந்து எண்ணிக்கை அதிகமா இருக்கும், அதனால இந்த இடத்துல வந்து போட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால யாராவது ஒருத்தர் வந்து இங்க இருந்து கீழே குதிச்சிங்கன்னா போட்டை நம்ம ரன் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு பேசும்போது டக்குனு யோகி பாபுவோட பாட்டியை பார்த்து அந்த பிரிட்டிஷ் சொல்றான், இந்த கிழவிக்கு தானே வயசு ரொம்ப அதிகம், இதை தூக்கி சுராட்டை போட்டு நம்ம போட்டை ரன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது யோகி பாபு கோவம் வந்து டக்குனு அங்க என்ன பண்ணுவாருன்னா அந்த பிரிட்டிஷருக்கும் யோகி பாபுக்கும் அந்த போட்ல வச்சு சண்டை நடக்கும். அப்ப பிரிட்டிஷர் யோகி பாபு பிடிச்சி வெளுவன்னு வெளுத்துறா. வெளுத்ததுக்கு அப்புறம் டக்குனு பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணுவான், திருப்பி அவன் யோகி பாபு அடிச்சு தான் கையில இருக்க கண்ணை வச்சு யோகி பாபா சுடுன்னு சொல்லிட்டு போட்டை சுட்டுறான். இதனால மறுபடியும் போட்டு வந்து ஓட்டை விழுந்துரும். ஓட்டை வந்து டக்குன்னு யோகி பாபு என்ன சொன்னா, தேவையில்லாத வேலையை இப்ப நீங்க பாத்துட்டீங்க, இப்போ நம்ம போட்ல பெரிய சேதம் ஆயிடுச்சு, அதனால நான் சொன்ன மாதிரி முதல் யாராவது ஒருத்தர் குதிங்க சொன்னா, ஆனா இப்ப யாராவது 3 பேர் குதிச்சா மட்டும்தான் இந்த போட்டு இந்த இடத்த வந்து நவர முடியும். நானும் இப்பவும் நல்லா சொல்றேன், இது என்னோட போட்டு, அதனால நானும் என் பாட்டி தரையில குதிக்க மாட்டோம், வேற யாராவது 3 பேர் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லி உள்ள இருக்க எல்லாருக்கிட்டையும் பேசுவார். அப்போ உள்ள இருக்கிற ஒவ்வொருத்தரும், அதாவது நம்ம கௌரியோட அப்பா என்ன சொல்றாருன்னா, நான் இது வரைக்கும் கவர்மெண்ட் வந்து ஒரு பியூனா தான் வேலை பார்த்தேன், எனக்கு இன்னும் 2 பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களுக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதனால என்னால குதிக்க முடியாது, என்ன கருணை காட்டுங்க அப்படிம்பாங்க. இதுக்கப்புறம் ஒரு மலையாளி இருந்தாரு சொல்லுமா, அவன் என்ன சொல்றான் யோகி பாபுட்ட, என்னோட தலைவனை பாக்குறதுக்காக தான் நான் போயிட்டு இருக்கேன், என் தலைவனை பார்த்தா தான் என்னோட சார்ந்த ஒரு 50 பேர் ஜெயிலுக்குள்ள இருக்காங்க, அவங்களை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவரு அவர் பக்கத்துல சொல்றாரு. இப்போ ஒரு நார்த் இந்தியன் இருந்தாரு தெரியுமா, அந்த நார்த் இந்தியன் என்ன சொல்றாங்கன்னா யோகி பாபுட்ட, என்னோட குடும்பம் இப்ப மிகப்பெரிய கடன் கஷ்டத்துல இருக்கு, என்னோட வீட்டு பத்திரம் என் ஃப்ரெண்டு கிட்ட தான் இருக்கு, என் ஃப்ரெண்டு இறந்துட்டான், இப்போ அவங்க கிட்ட போய் வீட்டு பத்திரத்தை வாங்கி நான் என் வீட்டுல கொடுத்தா மட்டும் தான் என் வீடு கடன் இல்லாம தப்பிக்கும், இப்படி என் குடும்பத்துல எல்லாருமே செத்துருவாங்க அப்படிங்கிற விஷயத்த அவரு சொல்றாரு. இதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண் ஒருத்தங்க இருக்காங்க தெரியுமா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் ஹஸ்பண்ட் இப்ப ரீசெண்டா தான் இறந்துட்டாரு, எனக்கு இருக்கு என் பையனுக்கு வந்து கண்ணுல வந்து பிரச்சனை இருக்கு, இப்போ இவனை கூட்டு போய் ஹாஸ்பிட்டல் போய் அந்த ஆபரேஷன் பண்ணா மட்டும் தான் இவன் கண்ணு தெரியும், அதுக்காக தான் இப்ப நான் போயிட்டு இருக்கேன், இப்ப நான் இல்லைன்னா இவன் ரோட்ல தனியா அனாதையா நின்றோம் அப்படிங்கிற அவரோட பிரச்சனை சொல்றாங்க. பிரிட்டிஷர் உடனே என்ன சொன்னா, என்ன ஆனாலும் சரி என்னால கீழே குதிக்க முடியாது, தேவைன்னா நீங்க குதிங்க, நான் தான் இந்த கப்பலுக்கு கேப்டன், நான் எதுக்கு குதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவன் பேசுவான். இப்ப எம் எஸ் பாஸ்கரும் சரி ஓகே ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் என்ன பண்றேன், இங்க இருக்க அந்த டெரரிஸ்ட் ஒருத்தனை நான் கண்டுபிடிச்சேன், அதனால மத்த 2 பேர் யாருங்கிற மாதிரி நம்ம எம் எஸ் பாஸ்கர் அவர் சைடு உள்ள கான்செப்ட் இப்படி உங்களுக்குள்ள பேசிட்டு யாரு குதிக்கிறது அப்படின்னு பேசிட்டு மறுபடியும் ஷார்க் வந்து வெளியே வெளியே பாட்டி திருப்பி ஷார்க் வந்து ஷார்க் வந்து எல்லாருமே தீர மறுபடியும் கீழே குனிவாங்க. குனிஞ்சிட்டு திருப்பி ஷார்க் அந்த இடத்த வந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் யோகி பாபு என்ன சொல்லுவார்னா, நம்ம போட்டு இப்போ ஆட ஆரம்பிச்சுட்டு விட்டா இதுவே இந்த புயல் காத்துல கீழே விழுந்துரும், இதனால நான் என்ன பண்றேன், கீழே போட்டு கீழே குதிச்சு ரோப்பை வச்சு இந்த போட்டை வந்து டைட்டா ஒரே இடத்துல ஆடாத மாதிரி நான் கெட்டுறேன், அதுக்கு நான் ரோப்பை தூக்கி போடுவேன், நீ அந்த சைடாக எனக்கு தரணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகேன்னு சொல்லிட்டு யோகி பாபு பார். அப்ப கூட இருக்கவங்க நீ சுறா இருக்க பாத்து குதி அப்படின்னா அதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கீழே குதிச்சு ரோப்பை கொடுத்து டைட் பண்ணிடுவாங்க. டைட் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குனு இவர் திருப்பி ஏறும்போது இவரோட கால் வந்து கயித்துல கட்டிடும். கட்டும் போது டக்குனு அந்த இடத்துல வந்து சுறா இருக்குது இவரை பார்த்து கடிக்கிறதுக்காக யோகி பாபு விரட்டி வரும்போது டக்கு நம்ம ஹீரோயினி கௌரி இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாரும் சாப்பிடுறதுக்கு ஒரு மீன் துண்டு வந்து வச்சிருப்பாங்க. அந்த மீன் துண்டு எடுத்து கடலுக்குள்ள வந்து தூக்கி எறிவாங்க. எரிஞ்ச உடனே சுறா அந்த பக்கம் ஒண்ணு திருப்பி யோகி பாபு மேல தூக்காங்க. அப்ப பிரிட்டிஷ் கௌரி பத்தி என்ன சொன்னா, சாப்பாடு எதுக்கு போய் தூக்கி போட, இப்ப நம்ம எல்லாரும் சாப்பிடுறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிடுறதுக்காக கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்துருப்பாங்க. இப்ப யோகி பாபு போய் அந்த சின்ன பையன் காலையில என்ன கேட்பானா, அங்கிள் அங்கிள் எனக்கு பசிக்குது, ஏதாவது சாப்பிட கிடைக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணி சொல்லிட்டு யோகி பாபு டப்புனு திருப்பி தண்ணிக்குள்ள வந்து குதிப்பார். குதிச்சு ஒரு 50 அடியில போயிட்டு ஒரு கேங் மாதிரி ஒண்ணு வந்து எடுத்து வர எடுத்துட்டு வந்து யோகி பாபு அங்க இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்து இதை சாப்பிட சொல்லும்போது டக்குனு அவர் என்ன கேட்பாருன்னா, உன் உயிரை கூட பணையம் வச்சு நீ எதுக்காக கீழே குதிக்க அப்படின்னு கேட்கும்போது சின்ன பையன் பசிக்குன்னு சொல்றான், அதுக்கு மேல என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழங்கு கொடுத்தன. கிழங்கு எல்லாரும் சாப்பிடுறாங்க. பட் இவர் கௌரிக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. கௌரி உடனே எனக்கு மட்டும் எதுக்காக இந்த கிழங்கு கொடுக்கல, உங்க அப்பா உனக்கு தரலையே அப்படின்னா எங்க அப்பா இருக்கிற எல்லா கிழங்கு அவரே சாப்பிட்டாரு அப்படின்னா அவங்க அப்பா என்ன மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லும்போது இரு வெயிட் பண்ண நான் உனக்கு தரேன் அப்படிங்கும்போது சுத்தி இருக்கிற எல்லாரும் இந்த கிழங்கு சாப்பிடுவாங்க. இவங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு மயக்கம் மட்டும் அப்படியே கீழே விழுந்துருவாங்க. உடனே யோகி பாபு கௌரி வந்து பக்கத்துல போய் உட்காந்தவங்க உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு தான் இந்த கிழங்கு நான் உனக்கு தரவே இல்லை, நீ எதுக்காக என்ன ஒரு மாதிரி பார்க்க, என்ன மத்தபடி பாக்குறதுக்கு எனக்கே நான் தெரியும், என் முகத்தை என்னாலேயே தண்ணியில பார்க்க முடியாது, ஆனா நீ என்ன ஒரு மாதிரி அழகா பார்க்க எனக்கு அது மாதிரி ரொம்ப கூசுது அப்படின்னு சொல்லும்போது அப்படின்னு இல்லை எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டுத்துக்குமே ஒரு லவ் மாதிரி ஒரு சின்ன அழகான விஷயத்தை வந்து காட்டுவாங்க. ஒரு அழகான விஷயத்தை காட்டினதுக்கு அப்புறம் நம்ம யோகி கையில வந்து ஒரு லெட்டர் இருக்கும். அதாவது அவன் தம்பி வந்து மேலே ஏறக்கு முன்னாடி இந்த லெட்டர் வந்து கொடுத்துருவான். அந்த லெட்டரை வந்து கௌரிட்ட கொடுத்து இதுல என்ன போட்டு படிக்க சொன்ன அப்படின்னு சொன்னா கௌரி வந்து அந்த லெட்டர்ல என்ன எழுதிருக்கு பார்த்தீங்கன்னா யோகிபாவோட தங்கச்சி வந்து நாளைக்கு மறுநாள் கல்யாணம் இருக்குன்னு சொல்லுமா, அவன் கல்யாணம் பண்ணிக்கிற போற பையன் வந்து ரொம்பவும் கெட்டவன், அதாவது அவன் பிரிட்டிஷருக்கு சப்போர்ட் பண்ற மட்டும் இல்லாம இது வரைக்கும் பல பெண்களோடய அவனுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இவனுக்கு ஜெயிலுக்குள்ள இருக்க ஒருத்தன் வந்து சொல்லியிருப்பான். அவன் தம்பி ஜெயிலுக்குள்ள இருக்க முக்கிய காரணம் இவன் தான் அப்படிங்கிற மாதிரி அதுல எழுதிருக்கும். உடனே அவன் என்ன சொல்லுவானா, நம்ம தங்கச்சி கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டினா நம்ம தங்கச்சிக்கு இந்த கல்யாணத்துல இருப்பான்ல என்ன ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத சொல்லி தான் அவன் அந்த கல்யாணத்திலேயே சம்மதிச்சிருக்கா, நீ எப்படியா நிப்பாட்டின்னு சொல்லி தான் எழுதிருக்கும். உடனே இந்த விஷயத்தை யோகி பாபு அவங்க சொல்லும் போது யோகி பாபுவோட பாட்டி வந்து ரொம்பவே அழுவாங்க. என்னடா அவ வாழ்க்கையாவது நல்லா இருக்குன்னு பார்த்தா இப்ப அவ வாழ்க்கையும் பிரச்சனை ஆயிட்டு அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே அழுதுட்டு இருக்கும்போது டக்குனு யோகி பாபு என்ன சொல்றா, இப்ப நான் மறுபடியும் உங்க எல்லாத்தையும் சொல்றது ஒண்ணுதான், சீக்கிரம் யாரு 3 பேர் கீழே குதிக்கிறோம் அப்படிங்கறத நீங்களே முடிவு பண்ணுங்க, நீங்க முடிவு பண்ணலன்னு வைங்களேன் நாங்களே உங்களை அடிச்சு கீழே தூக்கி போட்டுறோம் அப்படின்னு சொல்லி யோகி பாபு எல்லாரும் கூடயும் சண்டை போடுவாங்க. இவர் சண்டை போட்டுட்டே இருக்கும்போது எம் எஸ் பாஸ்கர் இருக்காரு தெரியுமா, இவன் அந்த பிரிட்டிஷ்காரன் கையில ஒரு கன் வச்சிருந்தாங்க, அந்த கண்ணை அவர் கையில எடுத்துவாங்க. எடுத்துட்டு அவர் என்ன பண்ணுவார்னா இப்போ இந்த இடமே என் கண்ட்ரோல்ல இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷரோட காலில் வந்து ஷூட் பண்ணார். ஷூட் பண்ணிட்டு அங்க இருக்க எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்க, இவ்வளவு நேரம் டெரரிஸ்ட் டெரரிஸ்ட் சொன்னாங்க, அதுவே நான் தான் எம் எஸ் பாஸ்கர் தான் அந்த டெரரிஸ்ட் பாரு. அது மட்டும் இல்லாம எம் எஸ் பாஸ்கர் கையில ஒரு அணு ஆயுதம் வந்து இருக்கும். அந்த குண்டையை தூக்கி காட்டுறாரு. கூட்டு காட்டிட்டு என்ன சொல்லுவாருன்னா, இப்ப வேற ஒண்ணு இல்ல, நம்ம வந்து இந்த கர்ணரை அடிச்சு கடற்குள்ள தூக்கி போட்டுட்டு நம்ம பாட்டுல இந்த போட்ல வேற 2 பேர் யாரையா செலக்ட் பண்ணி தூக்கி போட்டு இந்த இடத்த வந்து கிளம்ப போறோம் அப்படின்னு சொல்லி எம் எஸ் பாஸ்கர் பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குனு எம் எஸ் பாஸ்கருக்கும் அந்த பிரிட்டிஷ்காரனுக்கும் சண்டை வரும். சண்டை வரும்போது எம் எஸ் பாஸ்கர் அந்த பிரிட்டிஷ்காரன் அடிக்கும்போது கூட இருக்க 3 பேர் சேர்ந்து எம் எஸ் பாஸ்கர் தெரியாம குத்திடுவாங்க. குத்துனதுக்கு அப்புறம் எம் எஸ் பாஸ்கர் கையில வந்து ஒரு லெட்டர் இருக்கும். அதை வந்து கௌரி படிக்கும் போது தான் தெரியும் எம் எஸ் பாஸ்கர் வந்து இவங்க எல்லாத்தையும் எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிளானை வந்து எழுதியிருப்பாரு. அதாவது இந்த போட்டை பிரிச்சு ஒரு சின்ன வடிவம் மாதிரி ரெடி பண்ணி அதுல எல்லாரும் தப்பிக்கிற மாதிரி இவர் செட் பண்ணிருப்பாரு. இப்போ இந்த விஷயத்தை எல்லாரும் படிச்சோன்னே எல்லாருக்கும் மனசுல வந்துடும். அதாவது ஒருத்தர் நம்மளை காப்பாற்ற நினைச்சாரு, நம்ம அவரை தப்பா புரிஞ்சுட்டு அவரே குத்திட்டோம். அப்ப எம் எஸ் பாஸ்கர் எல்லாரும் இதை திருப்பி ரெடி பண்ண முடியுமான்னு கேட்கும்போது ஏற்கனவே எனக்கு குத்துப்பட்டுட்டு என்னால இன்னும் எவ்வளவு நேரம் உயிர் பழைக்க முடியும்னு தெரியல, ஆனா ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், இங்க இருக்கிற எல்லாரும் நீங்க கண்டிப்பா நிலத்துக்கு சண்டை போடாம போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எம் எஸ் பாஸ்கர் ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சல்யூட் பண்ணிட்டு அந்த இடத்துல இறங்குறாரு. அவர் இறந்தோன்னா அவர் பாடி எப்போ போல இவங்க கடல்ல தூக்கி போடுறாங்க. போட்டதுக்கப்புறம் எல்லாருமே கொஞ்சம் ரொம்பவும் சேடா உட்காந்து என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம யோகி பாபு மறுபடியும் சொல்றேன், நான் இன்னும் சொல்றேன், இன்னும் யாராவது 2 பேர் குதிக்கணும், யாரு நீங்களே முடிப்போனா நானும் என் பாட்டியை குதிக்க மாட்டேன்னு பேசும்போது டக்குன்னு எம் எஸ் பாஸ்கர் உள்ள அடியில ஒருத்தன் போட்டு இருந்தா அப்ப அவரோட உடம்புல ரோப் இருந்து ஒரு சின்ன நூல் மாதிரி ஒண்ணு இருக்குங்க. அந்த நூல் வந்து இவங்க போட்டோட கட்டிக்கிற யோகி பாபு பத்தி இதை ஏன்டா கட்டி விட்டேன்னு சொல்லும்போது பிரிட்டிஷ்காரன் டக்குனு வந்து நான் தானே கட்டினேன், எல்லாருக்கும் பசங்க அதான் மீன் பிடிக்கிறதுக்காக நான் இருக்கேன், இப்ப எனக்கு தெரிஞ்ச ஏதாவது மீன் மாட்டிக்கணும், உனக்கு கொஞ்சம் பைத்தியமா பிடிச்சிருக்கு, கீழே ஒரு ஷார்க் நம்மளுக்காக வேட்டையாட விரட்டிட்டு இருக்கு, இந்த டைம் தூண்டில் போட்டு அந்த ரத்த வடைக்கு அதுக்கு நீ வர்றக்கா அப்படின்னு பேசும்போது ஷார்க்கா இந்நேரம் அவளை தின்னுட்டு எப்போ பேருக்கு அப்படின்னு பேசும்போது டக்குன்னு அப்பதான் எம் எஸ் பாஸ்கர் அந்த ஷார்க்கை கட்டிட்டு அப்படி இவங்க முன்னாடி ஜம்ப் பண்றதை காட்டுவாங்க. எல்லாருக்குமே ஷார்க் பார்த்தோன்னா அப்படி ஒரு செகண்ட்ல பயத்திலேயே உட்காந்துருவாங்க.
இதுக்கப்புறம் நைட் எல்லாரும் என்ன பேசுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம யோகி பாபா ஒரு பாட்டி தூங்கினா தூங்கின அப்புறம் அந்த மிலிட்டரிக்காரன் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நீங்களே முடிவு பண்ணுங்க யார் நம்ம ரெண்டு பேரும் கீழே குதிக்கிறது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது சுத்தி இருக்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம எல்லாரோட நேமுகளையும் நம்ம எழுதி போடுவோம், யாரோட நேம் அதிகமா வருதோ அவங்க தான் இந்த போட்ல வந்து குதிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க. அப்ப டக்குனு மிலிட்டரிக்கான அப்போ யோகி பாபையும் அவரோட பாட்டி பேரையும் சேர்த்து எழுதுவாங்க. அவங்களும் என்னதான் இருந்தாலும் போட்ல தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட போட்ல அவரோட பேரையும் அவர் பாட்டி பேரையும் எழுதுவாங்க. எழுதிட்டு கடைசியா யாரோட பேரை அதிகம் வந்துட்டுன்னு பார்த்தா யோகி பாபு பேரும் அவரோட பாட்டி பேர் தான் எழுதும். உடனே கௌரிட்ட வந்து அவங்க அப்பா என்ன சொல்றா, எங்களை மன்னிச்சிடுமா, நம்ம எல்லாரும் தப்பிக்கணும், இதை தவிர வேற வழியில நீ தான் எப்படியாவது அவரை தூங்கிட்டு இருக்கும்போது குத்தணும் அப்படின்னு சொல்லி கௌரிட்டு பேசும்போது என்னால முடியாதுப்பா, என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு அவங்க கீழே உட்காந்து. இதுக்கப்புறம் சுத்தி இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, விடிஞ்ச உடனே டக்குன்னு போய் யோகி பாபு ஒருத்தர் வந்து கத்தியால குத்துவாரு. அவர் பாட்டி அந்த பிரிட்டிஷ்கார கம்பியை கொண்டு அடிச்சு அவங்க ரெண்டு பேரையும் கொல்ற மாதிரி இவங்க நம்ம கௌரி வந்து ஒரு கனவு கண்டுட்டு டக்குன்னு நைட்டு முழிப்புல எந்திரிச்சு கத்திடுவாங்க. கத்துனவங்க டக்குன்னு நம்ம கௌரியோட அப்பா வந்து என்ன மனுச்சு எதுக்குமா பயந்து, அப்படி இல்லப்பா நமக்கு இதை செய்யணுமா, இது வேணாப்பா, இது ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு விடிஞ்ச உடனே இவங்க இப்படி யோகி பாபு அவங்க பாட்டி கொல்லலாம் நினைக்கும் போது டக்குன்னு யோகி பாபுவோட பாட்டி வந்து கடலுக்குள்ள குதிச்சான். குதிச்ச உடனே டக்குன்னு யோகி பாபு எதுக்காக பாட்டி இப்படி குதிச்ச, நீ கடல் கூட சுடா இருக்க பாத்து இது பண்ண மாட்டியா அப்படின்னு டக்குன்னு அவங்க பாட்டி என்ன சொன்னா, டேய் அவங்க இருக்கிறவங்க ரொம்ப பயந்து போய் இருக்காங்கடா, அது மட்டும் இல்லாம அவங்க இருக்க இருக்க அவங்களுக்கு இன்னும் பயம் வந்து அவங்களை கெட்டவங்கள ஆக்கிட்டு இருக்கு, உனக்கு எனக்கு கடல் என்ன புதுசா, வாடா கடலை குதிச்சு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நீந்திப்போம் அப்படின்னு பாட்டி உள்ள சுடா இருக்கு, நம்ம எப்படி நீந்த, அது நம்மளை கொன்னுடும் அப்படின்னு நம்ம கடல் அன்னை நம்ம ஒண்ணும் பண்ணாயடா, அப்படியே சாக இருந்தாலும் நம்ம சாவோம், நீ கீழே குதிடா அப்படின்னு யோகி பாபு அப்படியே அவங்க எல்லாத்தையும் மொத்தமா பார்த்துட்டு யோகி பாபு கடலுக்குள்ள குதிச்சார். இப்ப யோகி பாபு அவங்க பாட்டி இவங்க எல்லாருக்காக தங்க உயிரை வந்து தியாகம் பண்றேன்னு சொல்லிட்டு குதிச்சதுனால இவங்க எல்லாருக்கும் ஒரு மாதிரி, அதாவது இவங்க யோகி பாபு அவங்க பாட்டி கொன்னு தூக்கி போறாம தான், பட் இவங்களே இவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்றதுக்காக குதிச்ச விஷயத்தை பார்த்தோன்னே கர்னர்ல இருந்து எல்லாருக்கும் என்ன சொல்றேன்னு தெரியாது. இதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே எப்பவும் போல கரைக்கு போயிருவாங்க. கரைக்கு போனோடனே இவங்க எல்லா நியூஸ் எல்லாத்தையும் எடுத்து படிப்பாங்க. அதாவது யோகி பாபுவோட உடம்பும் அவங்க பாட்டியோட உடம்பும் எங்கேயாவது கரை வந்துச்சா, இப்படி ரெண்டு பேர் கரையில வந்தாங்களா அப்படிங்கிற நியூஸ் வந்து எல்லாருமே படிச்சு பார்ப்பாங்க. பட் எந்த விஷயமும் இருக்கு. அப்ப மிலிட்டரி கர்னல் சொன்னா நானும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எல்லாத்தையும் விசாரிச்சிட்டேன், இப்படி ரெண்டு பேர் கரை ஒதுங்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது டக்குனு ஒருத்தர் என்ன சொல்லுவாரா, நமக்காக தான் அவங்க உயிரியே தியாகம் பண்ணிக்கிறாங்க, என்னடா அந்த சுறா அவங்க கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்கும்போது டக்குனு இவங்க கூட ஒரு சின்ன பையன் தான் சொல்லுவாங்க. அந்த சின்ன பையன் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு துண்டு மாதிரி காட்டுவான். அந்த துண்டை வந்து என்ன சொன்னா, அப்பா இந்த துண்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது என்னோட துண்டு தான், நான் தான் இதை அவர்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி யோகி பாபு பத்தி அவங்க சொல்லுவாங்க. சொல்லும்போது டக்குன்னு அங்க இருக்கிற ஒரு போலீஸ்காரன் என்ன சொன்னா, ரெண்டு அண்ணன் தம்பிங்க சேர்ந்து ஒரு கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க, அதனால நாங்க தான் உங்களை புடிச்சிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு டக்குன்னு அங்க இருக்கிற நம்ம மிலிட்டரி கார்னர்ல இருந்து எல்லாருமே போய் யோகி பாபுவும் அவர் தம்பி பாபுவும் அவங்க தலையில தொங்க இருப்பாங்க. இதுக்கப்புறம் போலீஸ்காரர் அவர் தான் அங்க அவர் வந்து அவங்க ரெண்டு பேரும் ரிலீஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேத்தையும் வீட்டுக்கு வந்து அனுப்பிடுவாங்க. அப்ப யோகி பாபா அவர் தம்பி அவர் தங்கச்சி அவர் பாட்டி எல்லாத்தோடையும் அங்க இருந்து போகும்போது டக்குன்னு அந்த கார்னர் இருக்கார் பாத்தீங்களா போலீஸ்காரர், அவர் என்ன பண்ணா, நீ எங்களுக்கு ரொம்பவே உதவி பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு என்ன உதவி பண்ண சொல்லு, அதாவது உங்களுக்கு நாங்க என்ன வேணும்னு சொல்லி நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக தரோம் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு யோகி பாபு என்ன கேட்பாருன்னா, எனக்கு நீங்க உதவி செய்யறதா இருந்தா என்னோட சென்னை எங்களுக்கு திருப்பி தந்துறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. அதாவது சென்னையில வாழ்ந்த மக்கள் இருக்காங்க தெரியுமா, உண்மையான பூர்வகுடி, இவங்க எல்லாம் சென்னையை விட்டு ரொம்பவும் தள்ளி போயிட்டாங்க. அதாவது வெளியே இருந்து வாழணும்னு வந்த இவங்க தான் இப்ப சென்னையை சொந்தமா எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத மையக்கருத்தை காட்டுற திரைப்படம் தான் இந்த திரைப்படம். சரி ஃப்ரெண்ட், நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சுங்க நீங்க கண்டிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஏன் சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க. ஒருவேளை நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிக்கலாம் சரி புரியல நீங்க நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் மாத்திக்க முயற்சி பண்றேன். Thank you friends.